தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் உரிய காலத்தில் பெய்ய துவங்கியதால் அனைத்து பகுதிகளிலும் ஒரே நேரத்தில் சாகுபடி பணிகள் தீவிரமடைந்து வருகிறது.
இல்ல மாப்பிள, தேர்தலாம் இல்ல, அந்த மாதிரி
சம்பா மற்றும் மானாவாரி சாகுபடி பணிகளும் மிகுந்த நம்பிக்கையோடு விவசாயிகள் மழைநீரை பயன்படுத்தி தீவிரமாக செய்து வருகிறார்கள்.
மாப்பிள மாப்பிள அப்படி இல்ல. வேலை இருந்தா எல்லாரும் ஒத்த இருந்தா எல்லாரும்
இந்த நிலையில் கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இந்த ஆண்டு நல்ல மகசூல் கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்போடு நேரடி விதைப்பு செய்த விவசாயிகள் பயிர் வளர்வதை பார்த்து மகிழ்ச்சியோடு இருந்தார்கள், நம்பிக்கையோடு இருந்தார்கள்.
இல்ல மாப்பிள,
ஆனால் யூரியா தட்டுப்பாட்டால் உரிய காலத்தில் மேலுரம் இட முடியாத நிலையில் விவசாயிகள் பரிதவித்து வருகிறார்கள். இந்த ஆண்டும் மகசூல் இழப்பை சந்திக்க வேண்டிய பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. செயற்கையாக இந்த உரத்தட்டுப்பாட்டை தமிழக அரசுடைய கவனக்குறைவால் தமிழக விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. குறிப்பாக 2 மாதங்களுக்கு முன்னதாகவே பத்திரிகை வாயிலாகவும் அறிக்கைகள் வாயிலாகவும் நேரடியாகவும் அரசிற்கு எடுத்துரைத்து மத்திய அரசு மானியம் வழங்குவதில் கொண்டு வரப்பட்டுள்ள நடைமுறை சிக்கலால் தமிழ்நாட்டில் யூரியா தட்டுப்பாடு ஏற்பட போகிறது. உடனடியாக உரிய யூரியாவை இறக்குமதி செய்து அதை பாதுகாத்து வைத்து விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தையும் இடைத்தேர்தலில் கவனம் செலுத்திய தமிழக அரசு யூரியாவுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க தவறியதால் இன்றைக்கு மிகப்பெரிய யூரியா தட்டுப்பாடு ஏற்பட்டு விவசாயிகள் பரிதவிக்கிறார்கள். எனவே உடனடியாக தமிழக அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு இந்த அக்டோபர் மாதம் துவங்கியிருக்கிற இந்த உரமிடுகிற பணி நவம்பர் 15க்குள்ளாக முடித்தால்தான் பயிரை பாதுகாக்க முடியும். இல்லையேல் சாகுபடி பணியை உரிய முறையில் மேற்கொள்ள முடியாமல் மகசூல் இழப்பு ஏற்படும். எனவே உடனடியாக தேவையான யூரியாவை காவிரி டெல்டாவிற்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டு வரப்பட வேண்டும். நேற்று கூட காரைக்கால் துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ள யூரியா மற்ற மாவட்டங்களுக்கு அரசியல் தலையிட்டால் காவிரி டெல்டாவிற்கு வழங்கப்படாமல் நிறுத்தி வைத்து ரயில்கள் மூலம் ஏற்றப்பட்ட தகவல் நள்ளிரவு வரப்பெற்று நாங்கள் விவசாயிகள் ரயிலை தடுத்து நிறுத்துவோம் என்று வேளாண் துறை அமைச்சருக்கும் வேளாண் துறை செயலாளருக்கும் எச்சரிக்கை செய்தோம். தமிழக அரசுடைய அதிகாரிகள் அந்த ரயிலை தடுத்து நிறுத்தி தஞ்சை மாவட்டத்தில் நிறுத்தி வைத்து விநியோகம் செய்கிறார்கள். இது மிகப்பெரிய மோசடி நடவடிக்கை. காவிரி டெல்டாவிற்கு கொண்டு வரக்கூடிய யூரியா உடனடியாக அனைத்து விவசாயிகளுக்கும் கிராமப்புறத்தில் இருக்கிற அனைத்து கடைகளுக்கும் கூட்டுறவு நிறுவனங்களுக்கும் கொண்டு சென்று விநியோகம் செய்வதை ஒரு உயர்மட்ட குழு அமைத்து தமிழக அரசாங்கம் ஒரு வார காலத்திற்குள்ளாக விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.